இந்த பேருந்து நிலையத்தை பாருங்கள். ஒரே பேருந்து நிலையம் தான், ஆனால் மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். பேருந்து நிலையமே பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய பேருந்து நிலையம், ஆனால் அது வந்து எவ்வளோ சுத்தமாக வந்து வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்ப இப்படி தான் இருக்கணும். இதே மாதிரி எல்லா பேருந்து நிலையமும் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இது பாருங்கள், மக்கள் வந்து இந்த பரபரப்பாக அந்த பேருந்து நிலையம் வந்து இயங்குது. எங்கே பார்த்தாலும் மக்கள் நடமாட்டம் இருக்காங்க. போகிறது வர்றது போகிறது வர்றது அந்த மாதிரி நிறைய மக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது இவ்வளோ பெரிய பேருந்து நிலையமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ஊருக்கும் போகிற பஸ்ஸு வந்து ஒரே பேருந்து நிலையம் தான், ஆனால் வெவ்வேறு செக்ஷனாக கரெக்டாக வச்சுருக்காங்க. ஆனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு புது பயணிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம். ஏன்னா நம்மளே ஒரு ஊருக்கு போகணும் வரணும், எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னாக்கா அந்த ஊருக்கு பஸ்ஸு எங்கே நிற்கும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், ஆஃபீஸ் ரூமில் போயிட்டு கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்காக அந்த செக்ஷனும் அங்கே வந்து இருக்குது, அந்த ஆப்ஷன் அங்கே இருக்குது, நடு சென்டரில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேருந்து நிலையம் இப்போ நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. புது பேருந்து நிலையமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் தான் ஆகிருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பேருந்து நிலையம் வந்து பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது. மக்களும் வந்து பரபரப்பாக போய்கிட்டு வந்துக்கிட்டு அந்த மாதிரி நல்லா இருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், இந்த பேருந்து நிலையம் என்ன ஊர் தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.